Hello friends, welcome to Global Public Service channel.
இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கேஸ் சிலிண்டர் வைத்திருப்பவருக்கு முக்கிய அறிவிப்பு வந்து வெளியே இருக்குது. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது நீங்கள் வீட்டு உபயோகத்துக்கான சிலிண்டர் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு முக்கிய அப்டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போது சிலிண்டர் முன்பதிவு செய்வது முதல் அதனை பெறுவது வரை மத்திய அரசு மற்றும் எண்ணெய் நிறுவனங்கள் புதிய விதிகளை வந்து கடுமையாக்கி உள்ளன. கள்ளச்சந்தையை தடுக்கவும் வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்தவும் இகேஒய்சி மற்றும் ஓடிபி அடிப்படையிலான விநியோக முறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதன் விவரங்களை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் நீங்கள் சிலிண்டர் பிடிக்க போகிறீங்க, ரீஃபில் பண்ண போகிறீங்க அப்படின்னா இகேஒய்சி கட்டாயமாக பண்ணியிருக்கணும். அதேமாரி ஓடிபி அவசியம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சமையல் எரிவாயு சிலிண்டர் நிரப்புவதற்கு ஆதார் அடிப்படையிலான இகேஒய்சி மற்றும் ஓடிபி முறை இப்போது கட்டாயமாக அமல்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு நுகர்வோருக்கும் இகேஒய்சி கட்டாயம் என்று எண்ணெய் நிறுவனங்கள் எரிவாயு ஏஜென்சிகளுக்கு கடுமையான உத்தரவுகளை பிறப்பித்துள்ளன. ஓடிபி அடிப்படையான விநியோக, அதாவது நீங்கள் வந்து ஸோ ரீஃபில் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஓடிபி சொல்லி தான் நீங்கள் வந்து இதுக்கப்புறம் ரீஃபில் பண்ண முடியும் அப்படின்ற மாரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதேமாரி நீங்கள் உங்கள் கேஸ் சிலிண்டரில் இது வரைக்கும் கேஒய்சி பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சிலிண்டர் வந்து கிடைக்காது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ சீக்கிரமாக வந்து இகேஒய்சியை வந்து பார்த்தா உங்கள் சிலிண்டர் புக்கில் வந்து இணைக்க பாருங்கள். இது வரைக்கும் வந்து 60 டு 65% வரைக்கும் தான் இகேஒய்சி பண்ணியிருக்காங்க. 35%க்கு மேலே இன்னமும் இகேஒய்சி அப்டேட் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதனால் இகேஒய்சி பண்ணாதவங்க கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. எப்போனாலும் உங்களுக்கு வந்து சிலிண்டர் கொடுப்பதை வந்து ஸ்டாப் பண்ணிடலாம் இகேஒய்சி பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா. அதேமாரி ஓடிபி அடிப்படையில் உங்களுக்கான சிலிண்டரை வந்து விநியோகம் செய்யப்படும் அப்படின்ற மாதிரியும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஓடிபி மூலமாக தான் உங்களுக்கான சிலிண்டர் வழங்குவோம் அப்படின்றதையும் வந்து பார்த்தா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இகேஒய்சி பண்ணுறதுக்கு நீங்களே ஆன்லைன் மூலமாக பண்ணிக்கலாம், அல்லது வந்து சம்மந்தப்பட்ட ஏஜென்சி உங்களுடைய கேஸ் ஆஃபீஸ் எங்கே இருக்கோ அங்கே போயிட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தாங்க உங்களுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. கேஸ் சிலிண்டர் வச்சுருக்கவங்க கம்பல்சரி இகேஒய்சியே பண்ணுங்கள். அதேமாரி ஓடிபி மூலமாக தான் இதுக்கப்புறம் உங்களுக்கு சிலிண்டர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலும் வந்து வெளியாயிருக்கு. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நிலையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.